வணக்கங்க, Suvai Tharanam cooking சேனலில் மார்கழி மாதம் திருவாதிரை களிங்க ஸ்பெஷலு. வாங்க செய்யலாம். எப்படி செய்முறை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அரிசி, பச்சரிசி எடுத்து நல்லா வறுத்து ஒரு ஒரு நாலக்காய் நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை இறக்கிடலாம். இந்த சூடுலேயே போதும். அதுக்கடுத்து பாசிப்பருப்பு வறுக்கணுங்க. பாசி கப்பு பாசிப்பருப்பு ஒரு அரை கப்புங்க. இது அதே மாதிரி வறுத்துடலாங்க. வச்சுங்க. இதையும் இதிலே சேர்த்து இது ஆறினோடனே மிக்சியில் பொடி பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த களிக்கு தேவையான வெல்லம் சேர்த்துக்கலாங்க. மூணு கப்பு தண்ணிங்க. இந்த வெல்லம் கரைட்டுங்க. இதில் கொஞ்சோண்டு சுவைக்காக உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு தான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. அரிசியும் பருப்பும் அரைச்சிங்க. அது கூட ஏலக்காய் சேர்த்துட்டேன். இதை பொடி பண்ணிக்கின்னு வந்துடலாம். வாங்க. அரைச்ச அரைச்ச பவுடர் இதில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இப்போ தழி விட்டிக்கினே இருக்கலாங்க. கட்டி முட்டியமாயிடும். இப்போ அந்த களிக்கு முந்திரி வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ இதில் முந்திரி சேர்த்துக்கலாங்க. முந்திரி நெய்யில் வறுத்தாச்சுங்க. அதை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கலரி விட்டு அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு சிவனுக்கு வச்சு சாமி கும்பிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.